மதுரை தெற்கு மாவட்ட தி.மு.க. உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி திமுக பாமக முகவர்கள் கூட்டத்தில் 2026 இல் மீண்டும் ஸ்டாலின் முதல்வராக வரும் பொழுது உசிலம்பட்டியில் உதயசூரியன் உதிக்கும் என அமைச்சர் மூர்த்தி கூறினார். மதுரை தெற்கு மாவட்டம் தி.மு.க. உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி பாகமுகவர்கள் பிளாக் 2 ஆலோசனை கூட்டம் மாதரை அருகே தேனி ரோட்டில் உள்ள RST செல்வ தமிழரசி மஹாலில் நடைபெற்றது. உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் மு. மணிமாறன் தலைமையில் வணிகவரி அமைச்சர் பி. மூர்த்தி, தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் எம். பி. தொகுதி பொறுப்பாளர் செல்லத்துரை, நகர செயலாளர் SOR Thangapandian, ஒன்றிய செயலாளர்கள் Usilampatti SVS Murugan MP. Palani Ajith Pandi Chellampatti Sudhakaran Muthuraman Sedapatti Jayachandran மற்றும் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் இளமகிழன், பொதுக்குழு உறுப்பினர் சரவணக்குமார், வழக்கறிஞர் ராஜசேகர், விவசாய அணி மோகன், இளைஞரணி சுஜேந்திரன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் உள்பட பலர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதலமைச்சர் ஆக மு.க. ஸ்டாலின் பதவி ஏற்கும் பொழுது உசிலம்பட்டியில் உதயசூரியன் உதிக்கும். அதற்கு தகுந்தவாறு அனைவரும் திமுக வெற்றி பெற்ற உழைக்க வேண்டும் என கூறினார்.
அந்த ஒற்றுமை தான் வெற்றி காரணம். உசிலம்பட்டியில வரலாறு காணாத வெற்றின்னா உதயசூரியனுக்கு இவ்வளவு ஓட்டு உசிலம்பட்டி மக்கள் போட்டதில் இது வரைக்கும் 70,000 ஓட்டு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சீங்க. உண்மையிலே பாராட்டுறேன், வணங்குறேன். இந்த ஒற்றுமை இருந்தாதான் எந்த தேர்தலையும் நம்ம ஜெயிக்க முடியும். ஒண்ணு மட்டும் சொல்றேன் நான், தேர்தல் வந்தா எம்பியா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக இருக்கட்டும், ஒருத்தர் தான் வேட்பாளராக நிற்க முடியும். ஒரு ஆள் தான் நிற்க முடியும். உசிலம்பட்டியில ஒரு ஆள் தான் நிற்க முடியும். கேட்கறது 50 பேர் கேட்பீங்க, ஆனா ஒருத்தருக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைச்ச உடனே ஜெயிக்க வச்சிருங்க. அதுல லூசு விட்டீங்களாக்க வாழ்க்கையில நம்ம அடுத்து நம்ம திமுக போராட முடியாது. நம்ம எவனுக்கு சீட் கிடைக்குதோ அவனை ஜெயிக்க வச்சு விடுவோம். ஜெயிக்க வச்சுட்டா 5 வருஷம் பலன் இருக்கு பாரு. இப்ப நீங்க அமைச்சர், நம்மளுக்கு அமைச்சர்.
களத்தில் வர்ற போது அந்த களத்தில் சந்திக்கிற போது அதுக்கான பொறுப்பும் இருக்கு. இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை என்னன்னா, இப்போ அவர் தூங்கலை. எப்பா என்னப்பா ஆச்சு சோழவந்தான் தொகுதி உசிலம்பட்டி தொகுதின்னு இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா மேலேருந்து அந்த கேள்வி கேட்பாங்க. அது மாதிரி தான் மேலூருக்கும் சோழவந்தானுக்கு வேற கழக துணை பொதுச் செயலாளரும் அது நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் அவரையும் போட்டிருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா வேலை பார்க்கறதுல தொய்வு இருந்துடக்கூடாது, அந்த குறையா இருக்கிறதுலையும் தனி கவனம் செலுத்த வேண்டும்னு தான் இது மாதிரி நம்மளுக்கு தேர்தல் பணியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க தலைவர். இன்னைக்கு என்னென்னமெல்லாம் திசை திருப்பினா கூட மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது பெண்கள் மத்தியில். இப்போ கூட எங்கனே போயிட்டு வந்தீங்க, நான் 3 மணிக்கு வந்துடுறேன்னு 3 மணிக்கு வரேன்ட்டு வர முடியலன்னா அங்கே 2 அமைச்சர் வந்திருக்காங்க, ஒரு கழக நம்முடைய துணை பொதுச்சார் வந்திருக்காரு. அவங்க 3 பேரையும் பார்த்துக்கிட்டு வரும்போது அரை மணி நேரம் லேட்டாச்சு. எப்பன்னா நான் சேடப்பட்டியில் நலங்காக்கும் ஸ்டாலின் இதுக்கு போயிட்டு வந்தேன்.
உங்கள் வருண் சில்க்ஸின் தலை தீபாவளி கொண்டாட்டம். ரூபாய் 500க்கு மேல் ஆடைகள் வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. செப்டம்பர் 26 முதல் அக்டோபர் 15 வரை 2000 ரூபாய்க்கு மேல் பர்ச்சேஸ் செய்யும் அனைவருக்கும் குலுக்கல் முறையில் தினமும் 3 நபர்களுக்கு தீபாவளி பரிசு மழை. முதல் பரிசாக வாஷிங் மிஷின், இரண்டாவது பரிசாக கிரைண்டர், மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படும். ஆடை மதுரை மெயின் ரோடு, கண்ணன் தியேட்டர் அருகில், உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.